அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 1/7/2024 ஆனி மாதத்தின் 17ஆம் நாள் திங்கட்கிழமை இரவு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பத்தி இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். மிக எளிமையான விஷயம்தான். முன்னாடியெல்லாம் இது வழக்கத்துல இருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை இதை மாதிரி நாட்கள்ல இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். ஒரு குடும்பத்துல வறுமை, தரித்திரம் அடிக்கடி ஏற்படுது அப்படின்னா அதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா கண் திருஷ்டி தோஷங்கள் தான். இந்த கண் திருஷ்டி தோஷங்களே நாளடைவில் தீய சக்தியாக மாறும். தீய சக்தியாக மாறும்போது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் சக்தி குறையும். உங்க வீட்டுல தெய்வத்தன்மை என்பதே இல்லாமல் போயிடும். அதனாலதான் இத மாதிரி நாட்கள் எல்லாம் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தாங்க. மாதத்தின் முதல் நாள் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது தரித்திரம், பீடை நிச்சயமாக ஒழியும். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறதையும் எந்த நேரத்துல செய்யணுங்கிறதையும் பார்க்கலாம். தேவையான பொருள், ஒரு காகிதம் எடுத்துக்கோங்க. அந்த காகிதத்துல ஒரு கை அளவுக்கு கல்லுப்பு வைங்க, 7 வர மிளகாய்கள் வைங்க, 9 மிளகுகள் வைங்க, கொஞ்சமா கடுகு வைக்கணும். உங்கள் வீட்டின் முச்சந்தியில் இருந்து மண் எடுத்துட்டு வர முடியும் அப்படின்னா கொஞ்சமா எடுத்துட்டு வரணும். இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டை கூட்டி துப்புரவு செய்து அதில் இருக்கக்கூடிய மண்ணை கொஞ்சம் எடுத்துக்கணும். இது எல்லாத்தையுமே இந்த காகிதத்துல வச்சு நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்க வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கிழக்கு திசையை நோக்கி நிற்க சொல்லி அவங்களுடைய தலையை சுற்றி வீட்டுக்கு வெளியே கொண்டுட்டு போய் நல்லெண்ணெய் ஊற்றி அல்லது கற்பூரம் போட்டு எரிச்சிருவாங்க. இது நீங்க நிறைய பேர் வீட்டுல கண்டிப்பா பாத்துருவீங்க. அதுவும் குறிப்பா தொழில் செய்யறவங்க, பெரிய அளவுல தொழில் செய்யறவங்க தவறாமல் மாதத்தின் முதல் நாள், கடைசி நாள், வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இத மாதிரி நாட்கள் எல்லாம் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கி பணம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உங்களுக்கு உண்டாகும். இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான சூட்சம பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.